எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தாங்க. மழைக்கு சுட சுட இன்றைக்கி சிக்கன் பிரியாணி போடலான்னு சொல்லி போட்டேங்க. குட்டீஸ் எல்லாம் கேட்டாங்க, அதனால் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி போட்டேங்க. மிளகு சிக்கன் பிரியாணிங்க. இது எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தக்காளிங்க ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க ஜாரில். புதினா ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் தாங்க, ஒரு முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க ஜாரில். சேர்த்து இதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. அடுத்து அடுப்பில் சட்டி வச்சுக்கலாங்க. பிரியாணி சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நெய் சேர்த்திக்கிறேங்க. நெய் ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் நெய் சேர்த்திக்கிறேங்க. அடுத்து பிரியாணி சாமானமெல்லாம் சேர்த்திக்கலாங்க. பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, சோம்பு, பட்டை, கடல் பாசி இதெல்லாம் சேர்த்திக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சு அந்த மசாலாவை சேர்த்திக்கலாங்க. மசாலாவை சேர்த்தி ஒரு வணக்கம் வணக்கிக்கலாங்க. நல்லா வணக்கட்டுங்க. பிரியாணி இலை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரெண்டு துண்டு பிரியாணி இலை போட்டேங்க. பச்சை மிளகாய் இதோடு சேர்த்திக்கலாங்க. அடுத்து பிரியாணி மசாலா தாங்க நான் சேர்த்திக்கிறேன். மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிட்டாங்க. மிளகு ரெண்டு ஸ்பூனுங்க. இதில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா ஒன்றா வணங்கி வரட்டுங்க. பிரியாணி இலை பார்த்திங்கன்னா ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கிட்டாங்க. பட்டை வந்து அஞ்சு அஞ்சு துண்டு பட்டையாட்டம் சேர்த்திக்கிட்டாங்க. சோம்பு ரெண்டு ஸ்பூன் சோம்பு, கல்பாசி வந்து ரெண்டு ரெண்டு துண்டு போட்டுக்கிட்டாங்க. மராட்டி மொக்கு ரெண்டு ரெண்டு துண்டு போட்டுக்கிட்டாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கிற வறுத்ததுக்கப்புறம் தாங்க மற்ற சாமானமெல்லாம் போடணுங்க. அடுத்து நம்ம சிக்கன் பாருங்கள் போட்டுக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா சேர்த்து நல்லா எண்ணெய் எண்ணெயில் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தாங்க சிக்கனை சேர்த்தணுங்க. பாருங்கள், சிக்கன் சேர்த்தியாச்சுங்க. சிக்கனை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. ஒரு கிலோ சிக்கன் இருக்குதுங்க. சிக்கனை போட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிக்கலாங்க. பாருங்கள், சிக்கன்லேயே தண்ணி விடுது பாருங்கள். நம்ம தண்ணியே விட தேவையில்லைங்க. சிக்கன்லேயே தண்ணி விடுது பாருங்கள். இதிலே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சிக்கனை ஓரளவுக்கு உப்பெல்லாம் பிடிச்சிருக்குங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மூன்றரை டம்ளர் ஆட்டம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் நாலு டம்ளர் நாலு டம்ளருக்கு கம்மியாக தாங்க நான் தண்ணி ஊற்றுறேங்க. ரெண்டு ரெண்டு ரெண்டரை டம்ளர் அரிசி வச்சுருக்கேங்க. இது பாஸ்மதி அரிசிங்க. ஆனால் தண்ணி கம்மியாக தாங்க சேர்த்திக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. தம்லேயே வே நல்லா வேக விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. அடுத்து அரிசி சேர்த்திக்கலாங்க. அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறி இருக்குங்க. பாஸ்மதி அரிசி தான் சேர்த்திக்கிறேங்க நான்.
சேர்த்து நல்லா ஒரு கலவை கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு தீ கம்மியாக வச்சிடலாங்க. தீ கம்மியாக வச்சு வேக விட்டுக்கலாங்க. மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுக்கிறாங்க. மல்லித்தழை தூவிக்கலாங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க மூணு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து அது ஒரு கலவை கலந்து விட்டுக்கலாங்க. அது எண்ணெயில் வதக்கிறத விட இப்படி போட்டால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. மிளகு பிரியாணிக்கு இப்படி போட்டால் தாங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். தண்ணி கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க.
சூப்பராக வந்துருச்சுடா பிரியாணி.